வணக்கம், எங்கள் tamil மருத்துவ சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அது நவராத்திரி ஐந்தாம் நாள். இந்த நாளன்று எப்படி வந்து அம்பாளுக்கு பூஜை செய்ய வேண்டுங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் நாங்கள் டெய்லியுமே ஆன்மீக தகவல்கள், அன்றைக்கு பூஜைகள், பரிகாரங்கள், அன்றைக்கு என்னெல்லாம் செய்யக்கூடாது செய்யலாங்கிறத டீட்டெயிலாக உங்களுக்கு நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்ருக்கோங்க. அதனால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நல்ல தகவல் உள்ள வீடியோஸ் நிறையா இருக்குங்க. அதையும் பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் வீடியோஸ்களுக்கு like பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நவராத்திரி ஐந்தாம் நாள். இந்த நவராத்திரி ஒன்பது நாட்கள் முழுவதும் நாம் அம்பாளை ஒவ்வொரு வடிவமாக நாம் வழிபட்டு கொண்டு வந்திருக்கிறோம். அப்படி இந்த ஐந்தாம் நாளில் அம்பாள் எந்த அவதாரமாக தோன்றுகின்றால், அவர்களை எப்படி வழிபட்டால் பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நவராத்திரி தொடக்கத்தில் முதல் மூன்று நாட்கள், முதல் நாளில் மகேஸ்வரியாகவும், இரண்டாவது நாள் ராஜராஜேஸ்வரியாகவும், மூன்றாவது நாளில் வராகி அம்மனாவும் நாம் அம்பாளை வழிபட்டோம். இன்று நேற்று முதல் அதாவது மகாலட்சுமி வடிவமாக உருவெடுத்திருக்கிறாள். அவர்களை நாம் நேற்று வந்து தைரியலட்சுமியாக வழிபட்டோம். இன்று பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி அல்லது மோகினி என்ற பெயரில் இந்த நாளில் நாம் வழிபடுகின்றோம். இந்த அம்பாள் மகாவிஷ்ணுவை போல் கையில் சங்கு சக்கரத்துடன் காட்சி தருகிறாள். இந்த அம்பாளின் சிறப்பு என்னவென்றால், நமக்கு என்ன பிரச்சனை உள்ளது, என்ன பிரச்சனையை சொல்லி அம்பாளிடம் முறை முறையிடலாம் என வைஷ்ணவி தேவியை நினைத்து கொண்டிருக்கும் சமயத்திலேயே ஓடோடி வந்து அந்த பிரச்சனை என்னவென்று அறிந்து அதை தீர்க்கும் தன்மை கொண்டவள். நவராத்திரியில் மகாலட்சுமியை வழிபடக்கூடிய மூன்று நாட்களில் இரண்டாவது நாள் இன்று. நவராத்திரியின் ஐந்தாம் நாள், அதாவது மகாலட்சுமி வழிபாடின் நடுநாளாக இந்த நாள் விளங்குகிறது. இந்த நாளிலும் மகாலட்சுமியை நாம் வழிபட போகிறோம். மகாலட்சுமிக்குரிய மூன்று நாட்களில் முதல் நாள் முதல் நாட்களில் நாம் தைரியலட்சுமியை வழிபட்டோம். இன்று பார்த்தீங்கன்னா நம்ம வைஷ்ணவி தேவியாக வழிபடி இருக்கிறோம். மகாலட்சுமிக்குரிய மூன்று நாட்களில், அதாவது நேற்று நேற்று வந்து பார்த்தீங்கன்னா செல்வத்தை தருபவளாகவும், இரண்டாவது நாளில் தந்த செல்வத்தை பாதுகாக்கக்கூடியவளாகவும் அம்பாள் நமக்கு விளங்குகிறாள். பக்தர்களின் பிரச்சனைகளிலிருந்து காப்பதற்காகவே மோகினி என்னும் அவதாரம் எடுத்தார் என்பது கதை. நாம் இன்றைக்கு இந்த மோகினி தேவியை வணங்கினால் நமக்கு வீட்டில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்து, அதாவது நம்ம கேட்கக்கூடிய வரங்களை விட நமக்கு நமக்கே கேட்காத வரங்களை கூட அள்ளித்தரும் மனம் கொண்டவள் இந்த மோகினி தேவி. பொதுவாகவே சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பணம் சேர்ந்து கொண்டே இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா பணம் செலவழித்து கொண்டே இருப்பார்கள். திரும்பி செலவு பண்ண காசு கூட ரிட்டர்ன் வராது. அந்த மாதிரி இருக்கிறது தான் சுப விரியம் அசுப விரியம் என இரண்டு வகையாக சொல்லுவாங்க. அந்த சுப விரயம் நமக்கு கிடைக்க, அந்த அசுப விரயம் நம்மளை விட்டு போவதற்காக மகாலட்சுமியை மனதார வேண்டினால் மட்டுமே அது நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நம்மக்கிட்ட கிடைச்ச பொருட்களை தங்குவதற்காக அருள் கொடுக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வைஷ்ணவி தேவி.
இந்த உலகத்தில் உள்ள மாய வலைகளில் சிக்காமல் நம்மை காப்பவள் தான் இந்த வைஷ்ணவி தேவி. இன்றைக்கு எப்படி வழிபட வேண்டும் என்று சொல்றாங்க. நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் வைஷ்ணவி அல்லது மோகினி தேவியை மயில் அன்னம் போன்ற பறவை வடிவத்திலான கோலமிட்டு வழிபடலாம். மனோரஞ்சிதம் அல்லது பாரிஜாத மலர்களை கொண்டும் இலை வகையில் திருநீறு பச்சை அல்லது விபூதி பச்சை இலையை கொண்டு அர்ச்சனை செய்யலாம். நைவேத்தியமாக தயிர் சாதமும் தானிய வகையில் கடலை பருப்பு அல்லது பூம்பருப்பில் சுண்டல் செய்து படைக்கலாம். பல வகைகளில் மாதுளை வைத்து வழிபடலாம். இந்த நாளில் பந்துவராளி ராகத்தில் அமைந்த பாடலை நாம் அம்பிகைக்கு பாடி வழிபட வேண்டும். இன்று அம்பிகைக்கு ஏற்ற நிறம் சிவப்பு. நவராத்திரியின் ஐந்தாம் நாளில் விரதமிருந்து அம்பாளை வழிபட்டால் அனைத்து விதமான செல்வங்களும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நாளில் நாம் விரதமிருந்து அம்பாளை வழிபட்டால் கடன் தொல்லை தீரும். கடன் என்றால் பிறரிடம் நாம் வாங்கிய கடன் மட்டுமல்ல, பிறவி கடனால் ஏற்படும் தொல்லைகள், இன்னல்கள் போன்றவைகளும் கூட தீர்ந்து நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியான நிலைகள் உண்டாகும். அடுத்ததாக நவராத்திரி ஐந்தாம் நாளில் நவதுர்க்கை வழிபாடு பார்க்கலாம். அதாவது இந்த நவராத்திரி ஐந்தாம் நாளில் நாம் வந்து ந நவதுர்க்கையாக யாரை வழிபடுறோன்னா ஸ்கந்தமாதா தேவியாக வழிபடுகிறோம். அதாவது இவங்க யாருன்னா கார்த்திகேயரின் தாயாவர் தாயார் ஆவார்கள். இந்த நாளுடன் தொடர்புடைய ஆன்மீக முக்கியத்துவம், மந்திரங்கள், வண்ணங்கள், பூஜைகள், வழிபாடுகள் பார்க்கலாங்க. ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்த அக்டோபர் ஏழாம் தேதி நாம் நவதுர்க்கியை ஸ்கந்தமாதா வடிவில் நாம் வழிபட இருக்கின்றோம். வழிபாடின் சிறப்புகள் பார்த்தீங்கன்னா, குழந்தைகளை நாடுவோருக்கு மகிழ்ச்சியை தருவதாகவும், குழந்தைகள் தொடர்பான பிரச்சனைகளை போக்குவதற்கு நாம் இந்த ஸ்கந்தமாதா தேவியை நாம் வழிபட வேண்டும். அவர்களுக்கு உடல்நலம் சம்பந்தமாகவும் சரி, இல்லை குழந்தை பிறக்கவில்லை அந்த மாதிரி பெரியவங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, நாம் இந்த ஸ்கந்தமாதாவை வழிபட்டால் நமக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து நமக்கு அவர்கள் அருள் புரிவார்கள். அடுத்ததாக ஸ்கந்தமாதா தேவியோட புராண கதை நான் சொல்கிறேன், ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. இந்து புராணங்களின்படி தாரகாசுரன் என்ற அரக்கன் சிவபெருமானிடம் இருந்து தவம் செய்து அபரிமிதமான சக்திகளை பெற்றான். சிவபெருமானால் தான் கொல்லப்படும் வரமும் கிடைத்தது. இந்த வரத்தை பெற்ற பிறகு அவரது கொடுமைகள் அதிகரித்தன. சிவசக்தி அவர்களின் சக்தியை பயன்படுத்தி கார்த்திகேயா என்ற மகனை பெற்றெடுத்தார். கார்த்திகேயன் சிறுவயதிலேயே போர்க்கலைகளை கற்றுத் தொடங்கியதாகவும் அவரது தாய் பார்வதி ஸ்கந்தமாதாவாக உருவெடுத்து கார்த்திகேயனுக்கு போருக்கு பயிற்சி அளித்ததாகவும் நம்பப்படுகிறது. அவள்தான் கார்த்திகை பெருமானுக்கு தெய்வீக ஆயுதங்களை கொடுத்ததாகவும் நம்பப்படுகிறது. அவனுடைய ஈட்டி கூட அவனுடைய தாயால் அவனுக்கு கொடுக்கப்பட்டது. கதையின்படி தாரகாசூரனின் சக்திகள் கார்த்திகேயரின் மீது ஆதிக்கம் செலுத்த தொடங்கியது போது அவர் அந்த சக்தி வாய்ந்த ஈட்டியை பயன்படுத்தி அந்த தாரகாசூரனை கொன்றார். அன்றிலிருந்து குழந்தை தேடுபவர்களுக்கு ஸ்கந்தமாதாவை வழிபடுவது மகிழ்ச்சியை தருவதாக நம்பப்படுகிறது.
அவர் நமக்கு எப்படி காட்சியளிக்கிறார் என்றால், கார்த்திகேயர் என்றும் அழைக்கப்படும் ஸ்கந்த பகவான் தாய் என்பதை குறிக்கிறது. ஸ்கந்தமாதா தேவி மூர்க்கமான சிங்கத்தின் மீது ஏறி அமர்ந்திருக்கின்றாள். அவர் குழந்தை முருகனை மடியில் ஆறு முகங்களுடன் சுமக்கிறாள். அவர் நான்கு கைகளுடன் காட்சியளிக்கிறார். இப்போ நான் காட்டியிருக்கிற புகைப்படத்தை நீங்கள் உற்று பார்த்தாலே தெரியும், ஸ்கந்தமாதா தேவி மேல் இரண்டு கைகளில் தாமரை மலர்களை சுமக்கின்றாள். அவர் குழந்தை ஸ்கந்தாவை ஒரு வலது கையில் பிடித்து மற்றொரு வலது கையை அபயா முத்ராவில் வைத்திருக்கிறாள். அவர் தாம் தாமரை மலர் மேல் அமர்ந்திருக்கிறாள். அதனால் தான் ஸ்கந்தமாதா பத்மாசனா தேவி என்றும் அழைக்கப்படுகிறார். எனவே நவராத்திரியின் ஐந்தாவது நாள் ஸ்கந்தமாதா தேவியின் நாளாகும். இவரை வழிபடும் பொழுது, அதாவது பூஜை நேரம் போது இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபட்டால் நமக்கு அனைத்து வளமும் கிடைக்கும். அது என்ன மந்திரம்னு பார்த்தீங்கன்னா, ஓம் தேவி ஸ்கந்தமாதியை நம என்ற மந்திரத்தை கூறி நீங்கள் அவர்களை வழிபட்டு வாருங்கள். அப்படி வழிபடும் பொழுது நீங்கள் அன்றைக்கு பாரம்பரியமாக நீல நிற சேலைகளை நீங்கள் உடுத்த வேண்டும். ஸ்கந்தமாதா தேவிக்கு பூஜையிலும் சரி, நீங்கள் அவர்களுக்கு உடுத்துகிற உடையும் நீல நிறத்தில் தான் இருக்க வேண்டும். நெய்வேத்தியமாக ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை வைத்து நீங்கள் அவர்களுக்கு வழிபட வேண்டும். வைத்துவிட்டு நான் சொன்ன மந்திரத்தை நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறையாவது உட்கார்ந்து அமைதியாக சொல்லி பாருங்கள். உங்களுக்கு எல்லா பிரச்சனைகளுமே தீர்ந்துவிடும். இந்த மிக சக்தி மிகுந்த இந்த நாளில் குழந்தை வரம் இல்லாதவர்கள் இந்த ஸ்கந்தமா தேவியை நீங்கள் வணங்கி வந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக அவர் உங்களுக்கு அருள் புரிவார் என்பது நம்பிக்கை. இந்த மாதிரி நவராத்திரி என்று நாம் கொண்டாட வேண்டிய அவதாரங்கள், பூஜைகள், மந்திரங்கள் உங்களுக்கு நாங்கள் டெய்லியுமே அப்டேட் பண்ணிட்டு வரோங்க. அதனால் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் எங்கள் சேனலில் ஆன்மீக தகவல்கள், பூஜைகள், பரிகாரங்கள், அதுக்கு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுங்கிறத டீட்டெயிலாக நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எங்களுடைய செய்திகளெல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை வந்து மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எங்களுடைய வீடியோகளுக்கு like போடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.